ஹாய், நான் மேகலா. ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி திதி அன்று இந்த தீபத்தை ஏற்றினால் நம்மளுக்கு இருக்கிற பொருளாதார பிரச்சனைகள் தீரும். வரவுக்கு மீறின செலவு இருக்கும், அது கட்டுக்குள் அடங்கும். கடன் பிரச்சனைகள் தீரும். இதற்கு பெருமாளும் தாயாரும் இருக்கிற மாதிரி உள்ள ஃபோட்டோ வீட்டில் விக்கிரகம் இருந்துச்சுன்னா எடுத்து வச்சுட்டு அதுக்கு வாசனையுள்ள மஞ்சள் நீரை பூவால் மாலை கட்டியும் போடலாம், இல்லைன்னா அர்ச்சனையும் பண்ணலாம். ஒரு பித்தாளை தாம்பூலம் எடுத்து அந்த தாம்பூலத்தில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த தாம்பூலத்தில் நிறையிற அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டு அதில் 5 ரூபாய் நாணயம், மஞ்சள் கலர் நாணயத்தை மஞ்சளுக்கு மேலே வைத்து 2 பித்தாளை தீபம் எடுத்துக்கணும் விளக்கு. அந்த 2 பித்தாளை விளக்குக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒரு விளக்கில் நெய் தீபம் ஏற்றணும், மற்றொரு விளக்கில் இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றணும். திரி வந்து மஞ்சள் நீரை திரி போடணும். போட்டு தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் பொருளாதார பிரச்சனை படிப்படியாக குறையும். விளக்குள்ளேயும் எண்ணெய் ஊற்றுவோம்ல, அந்த இடத்துலையும் கொஞ்சமாக மஞ்சள் பொடி போடணும். Thank you.